வணக்கம், என்னுடைய பேர் ஏகாம்பரம், எக்ஸ்ஆர்மி. என்னுடைய ஊர் வந்து தமிழ்நாடு, தருமபுரி மாவட்டம், அரூர் வட்டம், கோட்டப்பட்டி வில்லேஜ். இப்போது இந்த வீடியோ போடுறதுக்கான காரணம் என்னென்னா, கோட்டப்பட்டி to சிட்லிங்கிற ஒரு கிராமம் இருக்குது. அந்த கிராமத்துக்கு இடைப்பட்ட தூரம் வந்து ஒரு 10 கிலோமீட்டர் இருக்கும். இந்த தார் சாலை வசதி சரியில்லை, அதை பற்றி தான் பேச போகிறோம். இப்போ நீங்கள் பாருங்கள், எங்களோட பஸ் எப்படி ரோட்லலாம் போவோன்னு சொல்லுவாங்க, பட் எப்படி தவழ்ந்து போகுதுன்னு மட்டும் பாருங்கள். இது வந்து எங்களுடைய ரோடோட நிலைமை இப்படி தான் இருக்குது. இப்போது இதை பற்றின ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தலான்றது தான் நான் இந்த வீடியோ ஆரம்பிச்சிட்ருக்கேன். இப்போது இதே மாதிரி வீடியோ நான் ஏற்கனவே 2 வருஷத்துக்கு முன்னையும் பண்ணியிருக்கேன். ஆனால் அதுக்குண்டான எந்த விதமான ரெஸ்பான்ஸும் கிடையாது. என்ன காரணம்னா, இப்போது கவர்மெண்ட் வந்து இதுக்கான டெண்டரையும் விட்டுட்டாங்க. டெண்டர் அறிவித்து டெண்டர் எடுத்தவங்களும் வந்துட்டாங்க. நேற்று 2 டேஸ் பிஃபோர் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து ரோடெல்லாம் விசிட் பண்ணிட்டு போனாங்க. வந்து ஊர் மக்கள்கிட்ட பேசும்போது என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் டெண்டர் எடுத்துட்டோம், எங்களுக்கு பணமும் சேங்ஷன் ஆகிடுச்சு, ஆனால் ரோடு போகிறதுக்கு ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் ஒத்து வர மாட்டேங்கிறாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை வச்சாங்க. இதே குற்றச்சாட்டு தான் 2 வருஷத்துக்கு முன்னையும் வச்சாங்க. அப்போ அவங்கள போய் கேட்கும்போது, பெண்கள், கர்ப்பிணி பெண்கள் அதிகமாக இருக்கலாம், அவங்களாம் போய் ரோடு வசதி சரியில்லைன்னு ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டை கேட்கும்போது, இன்னும் 3 மாதத்தில் நாங்களே உங்களுக்கு ரோடு போட்டு கொடுக்குறோன்னு ஒரு உத்தரவாதத்தை எம்எல்ஏ அப்புறம் மினிஸ்டர் எல்லாருமே அறிவிச்சாங்க. ஆனால் அதன்படி எதுவுமே நடக்கல. கிட்டத்தட்ட நடந்து 2 வருஷமாச்சு. இப்போ ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி கூட பெண்கள்லாம் போய் கோரிக்கை வச்சாங்க கலெக்டர்கிட்ட. அவங்களும் இதை பற்றி நிறைவேற்றி கொடுக்குறோன்னு சொல்லியிருக்காங்க. பட் இது வரைக்கும் எதுவும் எடுக்கல. இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த கோட்டப்பட்டி to சிட்லிங் போகிற இந்த 10 கிலோமீட்டருக்கு ரொம்ப முக்கியம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அங்கே ஒரு மலைவாழ் ஹாஸ்பிட்டலில் ஒரு முக்கியமான மருத்துவமனை இருக்குது. அந்த மருத்துவமனை கொஞ்சம் மற்ற ஹாஸ்பிட்டலில் கம்பேர் பண்ணும்போது ரொம்ப குறைவான மலிவான விலையில் மக்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க. அதுவும் இல்லாமல் டெலிவரி ஃப்ரீயாக பண்ணி கொடுக்குறாங்க. பெண்களுக்கான டெலிவரியை ரொம்ப முக்கியத்துவமாக அதில் பண்ணுறாங்க. அதில் போகிறவங்க மேக்ஸிமம் 99% நார்மல் டெலிவரி நடக்குது. யாரும் ஆப்ரேஷன் பண்ணுறதில்ல. ஏன்னா மக்கள்கிட்ட இங்கே பணம் இல்லை, பண வசதி இல்லை, அதை தெரிஞ்சுக்கிட்டு அவங்க ரொம்ப நல்லா சலுகை பண்ணி கொடுக்குறாங்க. இந்த ரோட்டில் யாருன்னா கர்ப்பிணி பெண்கள் யாருன்னா போகும்போது நடுவழியிலே வந்து பிரசவிக்கிற அவல நிலை ஏற்பட்டிருக்கு. ஏற்கனவே 2-3 முறை அந்த மாதிரி நடந்திருக்கு. அதுவும் இல்லாமல் இது வந்து முக்கியமாக பார்த்தோம்னா சேலம் டு சென்னை கனெக்ட் பண்ணுறதுக்கான ரோடாகவும் இருக்குது. இப்போது சேலத்துலேருந்து அரூர் வரணும் அப்படின்னா பாப்பிரெட்டிப்பட்டின்ற ஊரில் டோல்கேட் ஆரம்பிச்சிருக்காங்க. அதன் காரணமாக இப்போது இந்த வழியில் எல்லாரும் போக ஆரம்பிச்சிட்டாங்க. மேலும் இது வந்து இப்போது கோட்டப்பட்டி பஞ்சாயத்து, சிட்லிங் பஞ்சாயத்து இதை சுற்றி எடுத்துக்கிட்டோம்னா குறைஞ்சபட்சம் ஒரு 30 கிராமங்கள் இருக்குது. 30 கிராமங்கள்லையும் பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு 20,000 மக்கள் இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் யாருன்னா எஸ்டி சமூகத்தை சார்ந்தவங்க. ஏன் கவர்மெண்ட் இந்த எஸ்டி சமூகம் இருக்கிறதுனால இதை கண்டுகொள்ளாமல் இருக்கிறாங்களா, இல்லை இவங்கெல்லாம் படிக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்களா? இப்போ எத்தனையோ குழந்தைகள், எத்தனையோ பெண்கள்லாம் பார்த்தீங்கன்னா படிப்பு வசதிக்கு இங்கிருந்து அங்கே போக முடியாத சூழ்நிலையாலே நிறைய மக்கள் வந்து படிக்காமல் இருக்காங்க. நிறைய பெற்றோர்கள் அதனுடைய புலம்பல் அதிகமாகவே இருக்குது. இப்போ முக்கியமாக என்ன காரணம்னா, ஒவ்வொரு முறையும் இந்த இடத்துல கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் ஆரம்பிக்கிறதுக்காக வெளியூர்காரங்க ஒருத்தர் வந்து பார்த்துட்டு போகும்போது அவங்களுக்கு தடைகளை இந்த தமிழக வனத்துறையினர் தடை விதிக்கிறாங்க. அதுக்கு என்ன காரணம்னு தெரில. எங்களை பொறுத்த வரைக்கும் ரோடுன்றது ஒன்று தான். உங்களுக்கு ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கும் எவ்வளோ பிரச்சனைகள் இருக்கலாம். ஆனால் எங்களை பொறுத்த வரைக்கும் இது மக்கள் நடமாடக்கூடிய ஒரு பாதை, அவ்வளோதான். இதை சரி செய்து கொடுக்கணும் தான் நாங்கள் கேட்குறோம். இப்போது குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாவில் இந்த ஹாஸ்பிட்டலில் மட்டும் ஒரு நாளைக்கு மட்டும் ஒரு 10 டெலிவரி நடக்குது. இப்போ அவங்களாம் போக முடியாத சூழ்நிலை, அவல நிலை ஏற்படுது. இதை கண்டிப்பாக கவர்மெண்ட்டு தட்டி கேட்கணும், கண்டிப்பாக கேட்கணுன்றது எங்களோட கருத்து. பாஸ் பண்ணு.
மேலும் இங்கே இருக்கிற மேக்ஸிமம் எல்லாருமே வந்து விவசாயிகள் தான். விவசாயிகள் அறுவடை செய்யக்கூடிய பொருட்களை ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு போகிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா கரும்பு, கிழங்கு, தக்காளி, அப்புறம் தைலப்பில் இந்த மாதிரியான விவசாய பொருட்கள் நடந்துகிட்ருக்கு. இங்கிருந்து அங்கே கொண்டு போக முடியல அவங்களுக்கு. சரி, இப்போ கரும்பு வெட்டிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், சரியான நேரத்துக்கு அந்த ஆலைக்கு கொண்டு போய் சேர்க்க முடியல. இப்போ நாங்கள் வந்து கவர்மெண்ட்டை குறை சொல்லணுன்ற ஒரு கான்செப்ட்டுக்காக இதை பண்ணல, எங்களோட தேவைகளை பூர்த்தி செய்யலை அப்படின்றது தான் பண்ணுறோம். ஒருவேளை நீங்கள் எப்படி வேணும்னு அறிவிச்சிடலாமே, நாங்கள் இதுக்கெல்லாம் தகுதி இல்லாதவங்க அப்படின்னு சொல்லும்போது எங்களுக்கு டேக்ஸ் ஃப்ரீ பண்ணிவிடுங்க, எங்ககிட்ட டேக்ஸ் வாங்காதீங்க, நாங்களே ரோடு போட்டுக்கிறோம். எதுக்காக டேக்ஸ் வாங்குறீங்க? எத்தனை முறை அலைஞ்சிட்டு இருக்கு? ஏன் எங்களெல்லாம் பார்த்தா மக்களாக தெரியல? இங்கே இருக்கிற 10,000 மக்கள் உங்களுக்கு எஸ்டி மலைவாழ் மக்களை பார்த்தா மக்களாக தெரியலையா? இல்லை அவங்க படித்து முன்னேறக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களா? இதுக்கு என்ன காரணத்தை தெளிவாக சொல்லுங்கள். இப்போ மக்கள் எத்தனையோ முறை இதுக்கான மனுவை கொடுத்து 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 அது எந்த குப்பை தொட்டியில் போகுதுன்னே தெரியல. ஆனால் இப்போ மக்கள் பொறுத்துக்கிற மாதிரி இல்லை. இப்போது எஸ்ஆர்எம் கன்ஸ்ட்ரக்ஷன் சேலத்துலேருந்து வந்து இதனுடைய டெண்டர் எடுத்திருக்காங்க. நாளைக்கும் நாளான்னைக்கும் வந்து ரோடு போட போகிறாங்க. ஒருவேளை அது பாதிக்கப்பட்டால் மிகப்பெரிய போராட்டமாக வெடிக்கின்றதில் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. முதல் தரமாக முதல் வீராங்கனைகளாக வரப்போகிறது யாருன்னா கர்ப்பிணி பெண்களை வச்சு தான் அவங்க போராட்டமே நடத்த போகிறதா அறிவிச்சிருக்காங்க. இது மட்டும் நடந்தால் தமிழ்நாட்டுக்கு ரொம்ப இழிவான நிலை, ரொம்ப அவல நிலை ஏற்படும். உலகமே பார்த்து நம்மளை பார்த்து கைத்தட்டி சிரிக்க போகுதுன்னு தான் நினைக்கிறேன். இந்த ரோடை பாருங்கள். இந்த வழியில் எப்படி ஒரு கர்ப்பிணி பெண்கள் எப்படி அவசரமாக ஆம்புலன்ஸில் போக முடியும்? ஒரு அவசர கால சூழ்நிலை இருந்தால் எப்படி இதில் 108 ஆம்புலன்ஸோ இல்லை ஒருத்தர் அவசரமாக பாம்பு கடிச்சிருச்சு அப்படின்னும் போது எப்படி இந்த இடத்துல வேகமாக போக முடியும்? வேகமாக போனால் அவன் உயிரோடு தான் இருப்பான். அந்த ஆள் சாவாதவங்க கூட செத்து போயிடுவான் இந்த வழியில் பயணம் பண்ணாங்கன்னா. இப்போது எங்களுக்கு ஒன்றும் புரியல. என்னென்னா கவர்மெண்ட்டு டெண்டர் அலாட் பண்ணியாச்சு. அந்த டெண்டர் அலாட் பண்ணும்போது எல்லாம் பார்த்து தானே அலாட் பண்ணியிருப்பாங்க. டெண்டர் விட்டு டெண்டர் எடுத்தும் ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் ஆஃபீஸர் வந்து பார்த்துட்டும் போயிட்டார். இப்போ இதை நிறுத்துறதுக்கான காரணம் என்னன்னு எங்களுக்கு தெளிவாக தெரியல. நாங்கள்லாம் இந்தியாவில் தான் வாழ்கிறோமா இல்லை பாகிஸ்தானில் வாழ்கிறோமா? இது இந்தியாவுக்கான ரோடா இல்லை பாகிஸ்தான் ரோடு போட்டு கொடுக்குறீங்களா? எனக்கு ஒன்றுமே புரியல. இங்கே இருக்கிற மக்கள்லாம் ஒரே ஒன்று சொல்கிறது என்னென்னா, ஒருவேளை இந்த முறை ரோடு நிறுத்துறத ஒருவேளை தப்பாக சொல்லிட்டேன், சிட்லிங் டு கோட்டப்பட்டி போகிற 10 கிலோமீட்டர் ரோடு ரொம்ப கேவலமாக இருக்குது. நாங்கள் ஒன்றும் இந்த ரோடை வந்து பைபாஸாக போட்டு கொடுக்க சொல்லலை, ஹைவேவாக போட்டு கொடுக்க சொல்லலை. எங்களுக்கு உண்டான வசதி இந்த இப்போ அலாட் பண்ணினது கூட சிங்கிள் ரோடு தான். ஆனால் அந்த சிங்கிள் ரோடையே ஏன் வந்து ஃபாரஸ்ட் ஆஃபீஸர்லாம் தடுக்கிறாங்கன்றது எங்களுக்கு ஒன்றும் புரியல. அதாவது அவங்க என்ன பண்ணணும்னா போக்குவரத்து வசதிக்காக சிங்கிள் ரோடு டபுள் ரோடாக போய் ரெக்கமெண்ட் தான் பண்ணுவாங்களே தவிர, ஆனால் இங்கே என்ன உல்ட்டாவாக இருக்குது. மேலும் தெரிவிச்சுக்கிறது என்னென்னா, இப்போ இதனுடைய சுருக்கம் என்ன அப்படின்னா, சிட்லிங் டு கோட்டப்பட்டிங்கிற இந்த 10 கிலோமீட்டர் தார் சாலை வந்து ரொம்ப மோசமாக இருக்குன்றது தான் எங்களோட கான்செப்ட். அது யார் பண்ணுவாங்க, எப்படி பண்ணுவாங்கன்றதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. எங்களுக்கு சரி பண்ணி கொடுக்கணும், அவ்வளோதான். ஏன்னா இங்கே சுற்றுப்பட்டி 30 கிராமத்துக்கு மேலே இருக்குது. 20,000 ஜனங்களை வச்சுட்டு இருக்காங்க. நிறைய குழந்தைகள் போக்குவரத்து இடைஞ்சலால் பள்ளிக்கு போகிறத மறுக்கிறாங்க. நிறைய கர்ப்பிணி பெண்களோட குழந்தைகள் இறந்துருக்கு ஹாஸ்பிட்டலுக்கு சரியான டயத்துக்கு போகாதனால இறந்த சூழ்நிலை இருக்குது. மேலும் இந்த இடத்துல நான் சொல்கிறது, இதே 2 வருஷத்துக்கு முன்னால் 3 பெண்கள் டீச்சராக வேலை செய்கிற 3 ஆசிரியர்கள் இறந்துருக்கிறாங்க. இந்த சிங்கிள் ரோடில் கிராஸ் பண்ண முடியாமல் குழி இருக்கிறதுனால அவங்க கிராஸ் பண்ணும்போது கீழே தவறி விழுந்து கரும்பு லாரியில் அடிபட்டு விழுந்துருக்கிறாங்க, இறந்துருக்கிறாங்க. இதையெல்லாம் கவர்மெண்ட் பார்க்குதா பார்க்கலையா, இல்லை பார்த்தும் பார்க்காம இருக்கிறாங்களான்னு தெரியல. இதுக்கு கூடிய சீக்கிரம் நல்ல முடிவாக எடுக்கணும். இந்த முறை வந்திருக்கிற இந்த ரோட்டையாவது போட விடுங்கன்னு தயவு செய்து பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அண்ணா வணக்கம். இந்த நீங்கள் எந்த ஊருங்கண்ணா?
சூரணத்தங்க.
இந்த ரோடு எவ்வளோ நாள் எப்படி இருக்குங்கண்ணா?
இது 3 வருஷமாக இப்படியே இருக்குதுங்க. 3 வருஷமாக எந்த ஒரு போக்குவரத்து இல்லாத நிறைய பேர் ஆதி நாயக்கன்னு பொழப்பு கூலி பள்ளம் பெரிய ஒன்றும் முடியலைங்க.
தம்பி நீங்கள் என்ன பண்ணுறீங்க?
நான் ஆட்டு வியாபாரம் பண்ணுறேங்கண்ணா. நான் ரெகுலராக அந்த பக்கம் தானே போய் ஆடு வாங்கிட்டுருக்கேன். ரொம்ப மோசமாக இருக்குது. ஒரு 10 கிலோமீட்ரு போகிறதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுதுங்க. அந்தளவுக்கு மோசமாக இருக்குது.
வேறு என்ன கவர்மெண்ட்டுக்கு தெரிஞ்சு?
எலெக்ஷன் அப்போ போடுறாங்க, போட்டு 6 மாதத்துல போயிடுது. கொஞ்சமாக இருக்கும். ஃபாரஸ்ட்னால கொஞ்சம் ரோடு சீக்கிரம் டேமேஜ் ஆயிடுது.
தம்பி நீங்கள் எந்த ஊர்லேருந்து வரீங்க?
நான் செங்கண்ணா.
இங்கே என்ன வியாபாரம் பண்ண வந்திருக்கீங்க?
திப்பி எழுதினு வந்தேன் ஆத்தூர்லேருந்து. ரோடு ரொம்ப சிரமமாக இருக்குது, போகிறதுக்கே வழி சரியில்லை. நான் ஒரு 2 வருஷமாக ஓட்டிக்கிறேன் வண்டி, ஃபுல்லாக அடி வாங்குது வண்டி ஃபுல்லாக. வேறு ஒன்றுலாம் கிடைக்கிறதே 1 ரூபா 2 ரூபா தான். அதுலேயும் இந்த ரோடுக்காக டயர் போயிடுது, வண்டி சேகாப்சர் இதாகிடுது, கட்டு போல்ட்டு போயிடுது. அது நான் எப்படி குடும்பத்தை காப்பாற்ற போகிறேன்னு தெரில. ரொம்ப கஷ்டமாக இருக்குது ரோடுனால.
அண்ணா நீங்கள் எங்கேருந்துண்ணா வரீங்க?
சிட்லிங்லேருந்து வரேண்ணா.
சிட்லிங்களா?
ஆமாண்ணா.
சிட்லிங்னா உங்களுக்கு சொல்லவே தேவையில்ல. இந்த ரோடை பற்றி என்ன சொல்ல முடியுங்களா உங்களால்?
ரோடு பற்றி என்னண்ணா சொல்கிறது, ரோடே சுத்தமாக இல்லைன்னு தான் சொல்லணும். அதில் ரோடு எங்கே இருக்குது? ரோடு
எவ்வளோ நாளாக இதே மாதிரி இருக்குது?
இதெல்லாம் ஒரு 5 வருஷமாக 6 வருஷமாக இதே மாதிரி தான் இருக்குது.
அப்புறம் எப்படி இப்போ பிள்ளைங்கள்லாம் ஸ்கூலுக்கு போகிறாங்க, எப்படி விவசாயம் பண்ணுறீங்க, எப்படி இந்த வண்டியெல்லாம் ஓட்டுறீங்க, எப்படி குடும்பத்தை காப்பாற்றுறீங்க?
இந்த ரோட்டில் டயர்லாம் தாங்கிறதில்லண்ணா. 3 மாதத்துக்கு ஒரு டயர் மாற்றுறோம், ஒரு டயர் மாற்றுறோம். 6 மாதம் 7 மாதம் ஒரு டயர்லாம் 3 மாதம் தான் ஓடுது இந்த ரோட்டில். அது மாதிரி தான் இருக்குது.
வேறு என்ன தெரிவிச்சுக்க விரும்புறீங்களா?
ஒன்றும் இல்லை, பார்த்து சீக்கிரம் போடாங்கன்னா பரவாயில்ல. ரோடு ரொம்ப சிரமமாக இருக்குது. ரொம்ப ஒரு முழங்கால் பள்ளங்குது. வண்டிலாம் இந்த வீல் ஒரு வீல் தூக்கி உட்காருது இப்படி ரோட்டில், அந்தளவுக்கு ரோடு இருக்குது.
அண்ணா நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்களாண்ணா?
இல்லை, ரோடெலாம் எல்லாம் ஜாடை ஓட்டி பயிர் நடலாமான் இருக்கோம்.
இப்போ இந்த ரோடு போடுறதுக்கான மெட்டீரியல்ஸ்லாம் ஏற்கனவே வந்து இறக்கி வச்சிருக்கிறாங்க. ஆனால் வேலை செய்ய விடலை. அது என்னன்னு தெரியல. இப்போ பாருங்கள், உங்களுக்கு மெட்டீரியல் கூட காட்டுறேன் நான், எதனா சந்தேகமாக இருந்தால். இந்த பக்கம் பாருங்கள், அந்த பக்கம் கேமராமேன் அந்த பக்கம் காமி. அது பாருங்கள், மெட்டீரியல்லாம் கொட்டி வச்சிருக்கு, ஆனால் வேலை செய்யலை. மெட்டீரியல் வச்சு கொட்டி இப்போ 3 நாள் ஆகிப்போச்சு. சார் வணக்கம் சார். நீங்கள் எந்த ஊர்லேருந்து வரீங்க சார்?
சார், நாங்கள் மண்டுக்குள்ளே தான் சார்.
உங்கள் பேருங்க சார்?
சார் மாது.
என்ன பிஸ்னஸ் பண்ணுறீங்க சார்?
சார் சோலா ஹவுசிங் லோனில் இருக்குங்க சார், ஃபைனான்ஸில்.
இப்போது டெய்லி இந்த பக்கம் வந்து போயிட்டுருக்கீங்களா?
ஆமாம் சார், ரெகுலராகவே நம்மளுக்கு கலெக்ஷனும் இருக்குது, சேல்ஸும் இருக்குது. அதுபோல் நிறைய கஸ்டமர் இருக்காங்க. எங்களுக்கு தான் இந்த போகிறது வரது ஒரு 10 கிலோமீட்டர் கடக்கிறது ரொம்ப சிரமமாக இருக்குது.
அதை பற்றி கேட்கலாம் தான் நானே பேசலாம்னு நினச்சி நீங்களே சொல்லிட்டீங்க. இந்த ரோடை பற்றி நீங்கள் என்ன சார் நினைக்கிறீங்க?
ரொம்ப சிரமம் சார். இன்னும் போகிறதுக்கு வரதும் சரி, என்ன மாதிரி ஆளுக்கு இன்னும் அந்த பக்கம் இருக்கிறவங்க வரவங்க, இன்னும் கோட்டைப்பட்டில் இருக்கிறவங்க ரொம்ப சிரமமாக இருக்குது. ஒரு 10 கிலோமீட்டர் கடக்கிறது ரொம்ப சிரமமாக இருக்குது. சேலத்தில் கூட வந்துடலாம், அங்கேருந்து போகிறது அவ்வளோ பெரும் பிரச்சனையாக இருக்குது.
பக்கம் பொரிச்சக்கல்.
என்ன பண்ணிகிட்ருக்கீங்க?
நான் ஜேசிபி ஓட்டிகிட்ருக்கேன்.
இந்த வழியில் தான் அதிகமாக ட்ராவல் பண்ணிகிட்ருக்கேன். இங்கே தான் வந்து வண்டி ஓட்டிகிட்ருக்கோம். இந்த வழியில் ஜேசிபி போகணுன்னு ரொம்ப கஷ்டம். நானே பல முறை வந்து எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் சைட்லலாம் மண் எடுத்து போட்டு எல்லாமே நானே பண்ணியிருக்கேன். ஒரு 5-6 மணி நேரத்துக்கு மேலே வேலை செஞ்சுருக்கேன். ஆனால் யார்கிட்டையும் எந்த ஒரு காசும் கேட்கல, எதுவும் பண்ணல. ஆனாலும் இப்போ எதுவும் ரோடு செலெக்ஷன் ஆகிருக்கு. ஆனால் ரோடு போகிறதுக்கு எல்லோரும் கஷ்டப்படுறாங்க. இப்போ என்னோடய ஒப்பீனியன் சொல்ல போனால், நான் வந்து என்னோடய ஒய்ஃப் இருக்காங்க. என்னோடய ஒய்ஃப் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருந்தாங்க. அவங்க இந்த ஹாஸ்பிட்டல் தான் எனக்கு பக்கம், 15 கிலோமீட்டர் இல்லைங்களா, சிட்லிங் ஹாஸ்பிட்டல். இது பக்கன்றனால. ஆனால் அவங்கக்கிட்ட போய் கேட்கும்போது அவங்க என்னென்னு சொன்னாங்க, செக்கப்புக்கு அப்பப்போ வரணும்னு சொன்னாங்க. செக்கப்புக்கு வரது இந்த ரோட்டில் கண்டிஷன் போக முடியாது அப்படின்றதுக்கு ஒரு கண்டிஷனுக்கோசரமே நான் அரூர் போயிட்டேன். அரூர் போய் இப்போ டெலிவரி ஆகிடுச்சு. ஒரு வருஷம் ஆயிடுச்சு. இப்போ தான் ஒரு 3 நாளைக்கு முன்னாடி டெலிவரி ஆயிடுச்சு. இப்போ பேபி பிறந்துருச்சு. இந்த ரோடு கண்டிஷனுக்கோசரமே நான் அந்த ரோட்டில் வரல.
தம்பி, நீங்கள் எந்த ஊர்?
நரிப்பள்ளிங்க சார்.
உங்கள் பேர் என்ன?
வேடியப்பன்.
இந்த ரோட்டில் இப்போ வந்துட்டு இருக்கீங்களே, இந்த ரோடை பற்றி எதனா சொல்ல முடியுமா?
சார், இந்த ரோட்டில் ரொம்பவே மோசமாக இருக்குது. இதோட நான் மூணாவது வண்டி இந்த இதோட நிறைய அடி வாங்குது. டயரு ரொம்ப இதாகுது, மைலேஜ் வரல. ரோடு ரொம்பவே மோசமாக இருக்குது. ஒரு எமர்ஜென்சினா இந்த லைன் தான் போக வேண்டியதாக இருக்குது. சேலத்துக்கு ஷார்ட்கட்டு தான். சேலத்துக்கு ஆத்தூருக்கு சிட்டிக்கு போனால் ஷார்ட்கட்டு தான். இதில் போகிறது ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. ரொம்பவே இந்த ரோடு கொஞ்சம் சரி பண்ணால் கொஞ்சம் நல்லாயிருக்கும்னு கொஞ்சம் தோணுது.
நன்றி தம்பி. அண்ணா வணக்கம்ண்ணா. உங்கள் பேர் என்னண்ணா?
என் பேர் சின்னதுரைங்கண்ணா.
எந்த ஊருங்கண்ணா?
சிட்லிங்கி.
ஓ, சிட்லிங்களா? சிட்லிங்களா உங்களுக்கு அது அந்த ஊரை பற்றி ரொம்ப நல்லாவே தெரியும். இந்த ரோடை பற்றி நீங்கள் என்னென்ன நினைக்கிறீங்க?
இந்த ரோடு போட்டால் எங்களுக்கு நல்லா இருக்குன்னு நினைக்கிறோம். என்னங்க ஹாஸ்பிட்டல் ஒன்று இருக்குது, அங்கே பிரசவம் நிறைய ஆகிட்டுருக்குது. ஆனால் ஒரு வர்றதுக்கு ரோடு ரொம்ப குழியும் பள்ளமாக இருக்குது. இது இன்றைக்கி 2 வருஷமாக இருந்துகிட்ருக்குது.
இந்த சிட்லிங் ஹாஸ்பிட்டல், மலைவாழ் ஹாஸ்பிட்டல் சொல்கிறீங்களா, அதில் ஒரு நாளைக்கு எவ்வளோ பேர் ட்ரீட்மெண்ட்டுக்கு வருவாங்கண்ணா?
ஒரு நாளைக்கு வாரத்தில் 3 நாள் ஓபி இருக்குது. ஒரு நாளைக்கு 200 பேர் வராங்க. 3 நாளைக்கு 600 பேர் வராங்க.
அவ்வளோ பேர் வராங்களா?
அவ்வளோ பேர் வராங்க.
இப்போது இது சுற்றுப்பட்டி எத்தனை கிராமம் இருக்குன்னு சொல்ல முடியுங்களா?
28 வில்லேஜ் இருக்குது சிட்லிங் பஞ்சாயத்தில் வந்துட்டு. இங்கே வந்துட்டு மக்கள் தொகை வந்துட்டு ஒரு 30,000 40,000 மக்கள் தொகை இருக்கிறாங்க. ஆனால் எல்லாருமே இந்த ஹாஸ்பிட்டல் தான் நம்பி வந்துட்டுருக்குறாங்க. அது இல்லாமல் வெளியிலேருந்து வந்துட்டுருக்காங்க. அரூர், நரிப்பள்ளி, மயனாம்பட்டி, திருவண்ணாமலை அங்கேருந்து வந்துட்டுருக்காங்க. இந்த ஹாஸ்பிட்டலில் போனால் நல்லா பிரசவம் பார்ப்பாங்க. ஆனால் எங்களால் கோட்டப்பள்ளிலேருந்து சிட்லிங் வர்றதுக்கு 8 கிலோமீட்டர் தான். ஆனால் 1 மணி நேரம் ஆகுதுன்னு சொல்கிறாங்க.
இப்போ நீங்கள் பார்க்குற ரோடு இருக்குங்களா, இதுவும் அந்த ரோடு மாதிரி குழி குழியாக தான் இருந்துச்சு. நான் என்னோட ஓன் இன்ட்ரெஸ்ட்டில், என்னோட சொந்த செலவில் என்கிட்ட ஜேசிபி இருக்கிறதுனால 10 மணி நேரம் 15 மணி நேரம் என்னோட சொந்த இன்ட்ரெஸ்ட்டில் நான் வேலை செஞ்சு கொடுத்தேன். ஆனால் அந்த வேலையுமே ஃபாரஸ்ட்காரங்க வந்து இந்த வேலையை செய்யக்கூடாது, நீங்கள் எங்கள் பர்மிஷன் இல்லாமல் செய்யக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. இப்போது எங்களையும் செய்ய விட மாட்டேங்கிறீங்க, நீங்களும் செய்ய மாட்டேங்கிறீங்க. யார் தான் செய்வாங்க? இது செய்கிறதுக்கு அமெரிக்காவிலேருந்து வருவாங்களா, இல்லை பாகிஸ்தான்லேருந்து வருவாங்களா, இல்லை ரஷ்யாவிலேருந்து வருவாங்களா, இல்லை சைனாலேருந்து வருவாங்களா? எங்களுக்கு அதை மட்டும் சொல்லுங்கள் போகலாம். நாங்கள் இந்த நாட்டோட நாகரிகம் தானே, எங்களுக்கு நீங்கள் தானே செஞ்சு கொடுக்கணும்.